அதிகமா சொல்றாங்க.
ஆ
இந்த மாடு அவ்வளவு வச்சு அந்த அதை காட்டுறான். ஒரு பொண்ணு காட்டுது, இதை பாரு, அந்த வேலை இங்க என்ன கம்மியா கேக்குறீங்க.
ஆ வீடியோ ஆ ஆஹா
கருமம்.
எங்க வியாபாரமே போச்சு. யூடியூப்ல போட்டு ஐம்பதாயிரம் ஒரு
ஆ இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணி அளவில் வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து கை கறவை மாடுங்க, சினை மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க எல்லாமே வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து பார்ப்போம்.
எங்க வியாபாரமே போச்சு. யூடியூப்ல போட்டு ஐம்பதாயிரம் ஒரு ஏன் என்ன
ஆ யூடியூப் பார்த்து பார்த்து வேலை போயிடுச்சா? வீட்டோட போட எப்படி கம்மியாக சொல்கிறாங்களா அதிகமாக சொல்கிறாங்களா?
வீட்டை போனா அதிகமா சொல்றாங்க.
ஆ
இந்த மாடு அவ்வளவு வச்சு அந்த அதை காட்டுறான். ஒரு பொண்ணு காட்டுது, இதை பாரு, அந்த வேலை இங்க என்ன கம்மியா கேக்குறீங்க.
ஆ வீடியோ ஆ ஆஹா ஆ
கருமம்.
அப்படின்னு என்ன பண்ணுவேன்?
ஆஹா அதெல்லாம் வீடியோ பார்த்துட்டு விலை சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஆனால் இங்கே எவ்வளோ விற்கிறங்கன்னு தெரியாது.
பாரு இந்த மாடு.
வீடியோ எவ்வளோ சொன்னாலே அவ்வளோ போதுன்னுறாங்க. சரி சரி.
ஆனா அந்த பெரிய அந்த வாத்தியார் இந்த இதை பாரு, இதை பாரு, இந்த வேலை சொல்றாங்க, அதை பாருன்னு தப்பா அந்த புளி வீட்டுல என்னையா பண்ணுவ?
ஆ ஆஹா ஸோ ஆனால் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. என்ன பண்ண முடியும், விடுங்க.
சத்தியமே வந்தானே போட்டேன்.
ஸோ இதுதான் வந்து சந்தையோட இது. வியாபாரம் வந்து கேட்டு ஓப்பனாக போட்டுடலாம். ஆனால் வந்து இதனால வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. நம்ம ஓப்பனாக இங்கே போயிட்டு போட்டுறோம். இதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மாடு விற்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ இவ்வளோ விற்கிது ஏன் என் மாடை வந்து இவ்வளோ வந்து கேட்குறீங்கன்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து உண்மையான ரேட் வந்து சந்தைக்குள்ளே வந்து சொல்கிற விலையே கிடையாது. ஸோ ஒரு லட்சம் சொல்கிறாங்கன்னா ஃபைனலாக அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து எழுபதாயிரத்துக்கும் போகும், அறுபதாயிரத்துக்கும் போகும். சில பேரால் நஷ்டத்துக்கும் கொடுத்துட்டு போகிறவங்கலாம் இருக்காங்க. ஸோ அதுதான் உண்மை. இங்கே வந்து ஒரு ஜெர்சி கைப்பாலாக கைப்பாலாக தான் இருக்கும். கைப்பாலாண்ணா? கைப்பால் எவ்வளோ இருக்குது பால்?
பதினோரு லிட்டர் வருதுண்ணா.
பதினொன்று. ஸோ ரெண்டு வேளைக்கு வந்து ஒரு பதினொன்று. ஸோ கடை போட்டு கடை கடை வச்சுருக்கேன். ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்களா?
முப்பத்தொன்னு சொல்லிச்சுண்ணா.
முப்பத்தி ஒன்று. ஏ சனியார் இருக்கா? சனியார் இருக்கா?
ரெண்டு மாதம் தானே.
ரெண்டு மாதம் சனா. ஓகே. ஸோ சொல்லியிருக்காங்க வேலை ஏதோ பேச அனுப்பிச்சாச்சா எடுக்கலாம் தேவைப்பட்டா. ஏன்னா கை கறவை நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் கை கறவை ரேட்டுக்கு வந்து கேட்போம். அதான் இங்கேயே வந்து ஒரு ரெண்டு மாடு இருக்குது பாருங்க. ஏன்னா இந்த சந்தையில் வந்து நிறைய வரும் கைப்பால் வந்து. இதை விட்டிங்களா காரியமங்கலத்தில் ஓரளவுக்கு வரும். ஸோ அதை விட்டிங்களா இங்கே இந்த குந்தாரப்பள்ளி சந்தையிலும் கைப்பாலுங்க வரும். ரெண்டும் கைப்பாலாண்ணா?
ரெண்டு கைப்பால்.
சரி சரி சரி. எல்லாம் பல்லும் கடைங்களா? சரி சரி. எவ்வளோ இருக்குண்ணா பாலுங்களாம்?
பால் பத்து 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 லிட்டர் இருக்குங்க.
ஆஹா. ஸோ பத்து பத்து லிட்டர் கறவை வந்து இருக்குன்றாங்க ரெண்டுமே. எல்லாம் கடை வச்சிருக்கிறது தான் ரெண்டு வேளைக்கும். ஸோ ஒன்றும் பத்து பத்து லிட்ரு.
பத்து சொல்கிறாங்கன்னா அது ஒன்று ரெண்டு கூடலாம் குறையலாம். அவங்க பத்து பத்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ விலை சொல்லியிருக்கீங்க? அது
அது நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்கண்ணா.
நாற்பத்தி ஏழா? இது நாற்பது ரூபா.
இது நாற்பது ரூபாய் சொல்லுச்சு.
சரி சரி. ஸோ சொல்லியிருக்காங்க விலை. இதை பேசுனா அனுசரிச்சா வந்து கொடுக்கலாம். நான் வந்து சந்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், சொல்கிற விலையே கிடையாது. பேசுனா ஏதோ அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை விட்டிங்கன்னா இங்கே வந்து மாடு கன்றோடு இருக்குது பாருங்க, ஜெர்சி. இது மாடு கன்று, அது கைப்பால் போல். ஸோ இது வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ விலைன்னு தெரியல, இருக்கலாம் முப்பதுக்குள்ளே தான் இருக்கும் எப்படி பார்த்தாலையும். இல்லை இங்கே வந்து ஒரு சிவாஜி ஹெச்எப் கலரில் வந்து இருக்குது பாருங்க மாடு. கைப்பாலா இல்லை இல்லை என்னன்னு தெரியல.
இது ஏமா
மடியை கொஞ்சம் நம்ம க்ளீனாக செக் பண்ணி வாங்கிக்கணும் தேவைப்பட்டா. இல்லை இதுவும் மாடு கன்று,
மாடு கேட்டுக்கிறான்.
மாடு கன்று. எவ்வளோ இருக்குண்ணா பால்?
கண்டுக்கலாம், இதுதான் காரணம் இல்லை.
ம் எல்லாமே வந்து கைப்பாலுங்க தான். இதுவும் சரி இதுவும் சரி. இது ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ பஞ்சு
இல்லை அதெல்லாம் வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
நாலரைக்கு அவர் அஞ்சு கேட்டாரு, இவர் நாலு நாலரைக்கு அவர் ஏன் சரி வாடா போப்பா அவனுக்கு வாடா போனா
ஆனா கேட்டோம் பணம் கொடுக்குறானா? கேட்டோம் பணம் கொடுத்தானே சொல்லு. பணம் வாங்கி காசு பணம் ஏன்னு மாடு கொடு.
அவ்வளவுதான்.
ஆ
என்னது
ஆ பேச்சுனா பேச்சு
உன் மாதிரி நானும் ஐம்பது பேர் ஜோலி போட்டு
ரைட்டு தான். நான் நாங்க உன்ன மாதிரி நூறு பேர் நாங்களும் ஜோக்குன்னு போட்டுக்கிறோங்க.
நாற்பத்தஞ்சு தான்.
வியாபாரம்னா அப்படிதானே கேட்கும். அது குவாலிட்டி ஆகாதா?
ஏதோ வியாபாரம் கேட்டு இருக்காங்களாட்டுங்க. அது இது
அப்படிக்கே போகாது. நான் புடிச்சுன்னு போறது இல்லை. நாங்க பணம் கட்டிதான் எடுத்துன்னு போறோம்.
இங்க பாரு, இருபது வயசுல நின்னுதாவே கமானி எல்லாம். இப்ப நம்மளுக்கு ஐம்பது வயசு போய் இப்படி தேவனாத்தான் அது இப்படி தூங்குது.
ஆ ஆ பணம் கொடுக்கணும் இல்லையா?
நீ பணமே மானா போப்பா, நான் மாடு தரதில்ல.
போன வாங்கி போனா சொல்றேன் போனா.
நீ மாடு தரதில்ல போப்பா, அந்த மாடு கொடுத்துட்டு நீ போப்பா.
இல்ல நீ கொடுத்தே ஆகணும் எங்களுக்கு. வா
நீ கவர் பிடிச்சி கொடுத்தாதான் பிடிச்சின்னு போதே குழா குடுக்கன்ற லோட்டு
வியாபாரம் பேசுகிறேங்க. அது
ஏய், அது மாடு கேட்டுட்டாங்க.
எவ்வளோக்கே கேட்டா கேட்டாங்க, நீயே சொல்லிட்ட.
போப்பா, நான் மாடு தரதில்ல போப்பா.
லாஸ்ட் தர்றது
அது கீழே ஒரே ரூபாய் கூட மேலே தான் போப்பா.
ஐம்பது கிலோ ஒரு ரூபாய்னா கூட தரது இல்லையா?
சச்சின்
சரி, ஒரு ரூபாய் கம்மி தரையா?
இது எவ்வளோ எவ்வளோ சொன்னாரா?
லைனே ஓடினே இருக்குது. முதல்வன் படத்து மாதிரி ஐம்பதாயிரம்
ஐம்பது.
ஒரு ரூபாய் கம்மியாக கேட்டோம்.
ஒரு ரூபா கம்மியாக கேட்டீங்களா?
ஒரு ரூபாய் கம்மியாக கேட்டோம்.
இல்ல ஆயிரம் ரூபாய் கம்மி கேட்டுறேன் நானு.
எவா கையா வைக்காத வாப்பா நீ சாமியா கையா வைக்காத.
ஸோ ஐம்பது. ஏதோ நல்லா தான் இருக்குது மாடு. என்ன பல்லு பல்லு கம்மியாக தான் இருக்கும். பல்லுன்னு அது
பல்லு நாலு பல்லுண்ணா.
ஸோ நாலு பல்லு தான். இதை பேசி எடுக்கலாம். ஹெச்எப்பு நாலு பல்லு. பால் எவ்வளோ இருக்கு?
நான் பால் பதினஞ்சு லிட்டர் இருக்குதுண்ணா.
பதினஞ்சு வரும். ஸோ பதினஞ்சு பதினஞ்சு லிட்டர் நாலு பல்லு. இதெல்லாம் ஐம்பது சொல்லியிருக்காங்க.
ஆ ரைட், நீ போ.
இதெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க போல். சினை மாடு தான், கொம்பு டைப்பு. பிடிச்சிட்டு போகிறாங்க. வாங்கிட்டீங்களாண்ணா? பல்லு ஆறு பல்லா? எவ்வளோ ஆச்சுண்ணா?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு. உங்களதேவா? சரி சரி, பரவாயில்லையா ரேட்டு? எந்த ஊருக்குண்ணா போகுது? ஒசூர். சரி சரிண்ணா. ஸோ இதை வந்து வாங்கியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு கன்று தான். ஆ ஆளு பல்லு.
நாலு பல்லு அறுபத்தஞ்சு ஆச்சு.
ஆ பரவாயில்ல.
நான் வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரிங்களா? சரி சரி. நீங்கள் வாங்கி கொடுத்ததா இல்லை?
இல்லை, நான் வாங்கி வீட்டுக்கு போகிறது தான்.
ஆஹா சரி சரி.
வீட்டில் விற்கிறேன்.
ஆ ஸோ உங்களுக்கு வந்து எல்லா ரேட்லேயும் மாடுங்க இருக்குது. சென மாடு உங்களுக்கு வந்து ஹெச்எப்பில் உங்களுக்கு வந்து ஐம்பது அறுபதாயிரத்துக்கு இருக்குது, ஒரு லட்சத்துக்கு இருக்குது, ஒன்றரை லட்சத்துக்கு இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கு இருக்குது. ஸோ எல்லா மாடும் ஒன்றாயிடாது, ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகும். ஸோ அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ப்ரீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி விலை இருக்கும் சந்தையில். ஏன்னா பத்து லிட்டர் பால் கறக்கூடிய மாடும் ஐம்பதாயிரத்துக்கு விற்கிது, அதே பத்து லிட்டர் கறக்கிறதா ரெண்டு லட்சத்துக்கு விற்கிது. ஸோ ப்ரீடு தான் அங்கே வந்து மெயின். ரெண்டு ஜெர்சி கன்று எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. எவ்வளோயா சொன்னீங்க? ரெண்டும் ரெண்டு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஜோடி பதினஞ்சா? சரி சரி. ஜோடி வந்து பதினஞ்சு.
சொல்லியிருக்காங்க. பேசினா அனுசரிச்சு எடுக்கலாம். இந்த சைடு ஃபுல்லாக வந்து போனவங்களாம் வளர்ப்பு கன்று தான். எல்லாம் வந்து வளர்ப்பு கன்று இருக்கக்கூடிய இடம் இது. இதெல்லாம் வந்து அப்படியே வந்து வளர்ப்பு கன்றுங்கெல்லாம் வந்து பார்ப்போம் எப்படி போகுது என்னன்னுட்டு. எல்லாம் வந்து சின்ன சின்ன கன்றுங்க தான். ரெண்டும் வந்து மீடியம் சைஸு. எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. ரெண்டும் எவ்வளோ ஜோடி இது? அறுபத்தி அஞ்சா? ஜோடி வந்து அறுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க இது. ஸோ சொல்லியிருக்காங்க வேலை ஏதோ பேசினா கம்மி பண்ணி தரலாம். ஏன்னா வந்து சந்தை விலை வந்து நம்ம வந்து பேசி வாங்குறதுல இருக்குது. எல்லாம் சொல்கிறாங்கன்னா அதே விலை கிடையாது சந்தையை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
குடிமா.
இல்லண்ணா, அந்த அம்மா ஒத்த மாட்டேங்கண்ணா.
அதே தான் நான் கேட்டதான். ஏ இல்ல, ஒன்னே ஒன்னே சொல்லிடுறேண்ணா.
குட்டி ஒரிஜினல் ஜாதி ஓட்டு போட்டு
இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடியல. எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க? ஐம்பத்தி ஏழா? ஸோ ஐம்பத்தி ஏழு சொல்லி நாற்பத்தஞ்சு கேட்டு இருக்காங்களாம். இன்னும் வியாபாரம் முடியலை.
குடியா சொல்ல நூறா குடியா நான் சொல்றேன்.
எவ்வளோ? நாற்பத்தஞ்சு கேட்டிங்களா? ஆ சரி சரி. ஸோ நாற்பத்தஞ்சு கேட்டாங்களாம். முடிஞ்சிடும் அவ்வளோதான். எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க தான். எல்லாம் ஜெர்சி, ஹெச்எப் ஹெச்எப் தான் நிறைய இருக்கும். ஜெர்சி ஒரு அளவுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் இதெல்லாம் வந்து பாருங்கள் மீடியம் சைஸு. எல்லாம் அவ்வளோதான் முடியவில் ஸ்டார்ட் பண்ணுது. அப்படியே பிளாக்ல வரும் ஃபுல்லாக அதெல்லாம். எவ்வளோ அது ரேட்டு?
நான் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன். நான்
ஒன்று தான் வச்சுருக்கீங்க, விற்றுட்டீங்களா இல்லை?
இல்லை, ரெண்டு குணம் தான், ஒன்று விற்றுட்டு ஒன்று தான் இருக்கு.
ஆஹா. ஏ காரியமங்கலத்துலேயே கொடுத்துருவீங்களா?
ஆமாம், நான் இங்கே வைக்கலாம், காரியமங்கலம் தான் போடுவோம்.
ஆஹா சரி சரி. அதெல்லாம் எந்த ஊர் கண்ணா?
இதே நான் இங்கே சப்ளா மாலை வேணும்.
ஆ சரி சரி, நல்லா இருக்குது. ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க, ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இப்போ இருக்குது. சொல்லியிருக்காங்க. இதை பேசி அனுப்பிச்சு எடுக்கலாம் தேவைப்பட்டா.
எவ்வளோ பிடிச்சிக்கிறா? எவ்வளோ சொன்னா?
நிறைய இருக்குங்க பாருங்கள் இந்த சைடு.
எவ்வளோ ஒன்று எவ்வளோ எவ்வளோ அவன் எவ்வளோ சொன்ன? நீ கை கூட எவ்வளோ பிடிச்சிரா? நீ கணக்கு கேளு, கொடுத்தா கூட அவன் எவ்வளோ சொன்ன? நீ எவ்வளோ பிடிச்சி கையை கூறான்றான்.
ஃபுல்லாக வந்து மீடியம் சைஸ் கன்றுங்க தான் இருக்குங்க. சனப்பருவத்துக்கிற ஸ்டேஜ் வந்து அந்த சைடு இருக்குது. ஓகே, எல்லாம் கொடுத்துட்டீங்களாண்ணா?
கொடுத்துருப்பா மூணு கேப்பா.
ஒரு மூணு கன்று எவ்வளோ சொல்லியிருக்கண்ணா? இது
ஆனால் இருபத்தி எட்டு விலை சொன்னேன்.
இருபத்தி எட்டரையா? அதுண்ணா
இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
அது என்ன ப்ரீட்னு வரும்?
இது சிவாஜி வச்சப்பு கொஞ்சம் கிராஸ்.
சிவாஜி சத்தியில் வருமா? கொஞ்சம் கிராஸ். ஓகே ஓகே. விலை எத்தனை மாதம்ண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஒரு சொல்லிங்க.
ஒரு வயசு குட்டிங்களா? ஓகே ஓகேண்ணா. இதுண்ணா விலை
இது இருபத்தி நாலு சொன்னேன்.
இருபத்தி நாலா? சரி சரிண்ணா. எல்லாம் இருபது ரூபா ரேஞ்சிலேருந்து இருக்கா?
இருபது ரூபா இல்லை, இது ஒன்று தான் இருபது ரூபா. இதெல்லாம் வந்து மேலே
ஆ ஆ அது சரி சரி.
இது இருபத்தி நாலு கேட்டால் கொடுங்க.
ஆ ஆ சரி சரி. இந்த வாரம் விலை என்ன போ அதிகமாக போதா குறைஞ்சிருக்கா?
இல்லை சுமார் பொருள் தான் மாதிரி இருக்கிறேன். நல்ல பொருள் நல்ல விலை.
ஆ ஆ சரி. எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
கிலோ சின்ன பண்ணி கொடுத்தேன்.
சிந்தாமணி குட்டி தான். சரி சரி. அதெல்லாம் வாரம் எத்தனை எடுப்பீங்க சிந்தாமணியெல்லாம்?
நான் வாரத்துக்கு முப்பது குட்டி எடுப்பேன்.
வாரத்துக்கு முப்பது குட்டி எடுக்கிறீங்க. சரி சரி.
ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சு, புதன்கிழமை பதினஞ்சு.
ஆ சரி சரி அண்ணா.
நம்ம சக்தி அதிகமாக லாபம் சம்பாரிச்சா தொழில் செய்ய முடியாது.
ஆ ஆ
மாட்டுக்கு ஐநூறாயிரம் போயிட்டு வந்துடுவோம்.
அவ்வளோதான். சரி சரி.
இதெல்லாம் போக.
ஆ அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுண்ணா.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. சரி சரி. இப்போ வேணும்னா வந்து பாருங்கள், தேவைப்பட்டால். இதெல்லாம் சிந்தாமணி கன்றுங்க தான். ஸோ அங்கே தான் எடுப்பார். நம்ம பார்ப்போம், சிந்தாமணிக்கு போவோம் நாமளும் அங்கே.
மாடு பரவாயில்லையா? அது புது மாடு வாங்கி என்ன சொல்லி சேர்த்து மாடு வாங்குறேன் நான்.
ஸோ அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து சினை மாடுங்க. சினை மாடுங்களாம் வந்து ஒரு அளவுக்கு வரும் இந்த சந்தைக்கு. ரொம்ப அதிகமாக வந்து எதிர்பார்க்க முடியாது, ஏதோ ஒரு அளவுக்கு வரும். அதாவது ஜெர்சி, இதுதான் செனை தான், சின்ன மாடு.
அதான் அப்படின்னு நாங்களாம் யாரும் வாயில் போட்டு இருக்கிறோம்.
சிவாஜி வச்சப்பங்க வந்து இருக்கு பாருங்க, சின்ன மாடு. இதுதான் ரெண்டும் நல்லா இருக்கு பாருங்க. இதுவும் சிவாஜி வச்சப்பில் தான் வரும், நல்லா இருக்கு.
எல்லாம் செனை மாடுங்க தான், நல்லா இருக்குது பாருங்கள் மாடு. எப்பயுமே வந்து நம்ம வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட கேட்டால் மட்டும்தான் ஃபைனல் விலை கரெக்டான விலை தெரியும். நீங்கள் வந்து சந்தைக்குள்ளே கேட்குறீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க எப்பயுமே. இல்லை இது வந்து சிவாஜி ஹெச்எப் இதில் தான் வரும். சென மாடு நல்லா இருக்குது. கலரு மூணு கலர் சேர்ந்துருக்கு. பல்லுண்ணா இது ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு.
வீட்டு மாடா இல்லை இல்லை வியாபாரிங்களா?
வியாபாரி வியாபாரி
நீங்கள் வியாபாரிங்களா? எந்த ஊர்?
புதூர் மலையாண்டி புதூர்.
ஆ, இது என்ன சிவாஜி ஹெச்எப் வருமா இல்லை ஜெர்சி இதுவா?
சிவப்பல்ல சிவப்பல்ல ஹெச்எஃப் சிவாஜி ஹெச்எஃப்.
சோப்பு வேலை இது தானே? சரி சரி. ஆஹா, நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சிவப்பு வெள்ளை, இந்த சிவாஜி சப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு ஊரில் ஒரு பேர் சொல்லுவாங்க. நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்லுவீங்கண்ணா இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபத்தி நாலு ரூபா சொல்லுங்க.
எழுபத்தி நாலா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது.
ஆ ஃபஸ்ட்டு
சரி சரி. ஸோ சொல்லியிருக்காங்க அது விலை ஏதோ ஒரு பேசினா ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இருக்குது மாடு. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கா டைமு?
ஒரு இருபது நாள் போனேன்.
இன்னும் இருபது நாள். ஆ சரி, இனிமேல் தான் மடியே வைக்கும். சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏதோ ஒரு அளவுக்கு பார்த்துருப்போம். ஸோ விலையோட போடுங்க விலையோட போடுன்னு கேட்டிங்களே, ஸோ இதுதான் ரீசன் இன்றைக்கி போட்டிருப்போம் பாருங்கள். நம்ம எல்லாரையும் பார்க்கணும், இவங்களையும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கணும். எல்லாத்தையும் ஓப்பனாக அங்கே போட முடியாது. அது நிறைய பிரச்சனை. நம்ம வந்து போட்டுடலாம், அடுத்த நாள் வந்து வீடியோஸ் எடுக்க முடியாது. நான் அவங்களும் தொழில் செய்யணும். எத்தனை நாள் கொண்டாந்து இந்த வாரம்?
மூணு
மூணா? எல்லாம் சனியாவா கொண்டாந்ததா?
எல்லாம் சனியாக தான்.
ஓகே ஓகேண்ணா. ஒரு ஜெர்சி அளவுக்கு ஹெச்எப் எதில் கொண்டாடலையா?
ஹெச்எஃப் கொடுத்துருச்சு.
அது கொடுத்துட்டீங்களா? இந்த வாரம் எப்படி வேலைக்கு போயிருக்கா?
ஆ வியாபாரம் சரியில்லை.
இந்த வாரம் ஏதோ வேலைக்கு போயிருக்கா? வேலை சரியில்லை. சரி சரி. பல்லால பையனா பல்ல இதெல்லாம் கடை முளைந்துச்சா?
பல்லு கடமால்
எத்தனை ஈத்து?
ரெண்டாவது ஒன்று.
ரெண்டாவது ஈத்தா. ஸோ கடை முளைப்பு ரெண்டாவது ஈத்து. இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
இன்னும் ஒரு இருபது நாள் டைம் வரும்.
இன்னும் இருபது நாளா? சரி சரி. இது எவ்வளோ விலை சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தி நாலாயிரம் சொல்கிறேன்.
நாற்பத்தி நாலா? அது ஐம்பத்தி நாலா?
அது ஐம்பத்தி நாலாயிரம் சொல்கிறேன்.
நாம் ரெகுலராக வருவோமா?
டெய்லி வரேங்க. ஒவ்வொரு வாரம் வருவோம் சந்தைக்கு.
ஆஹா, இதை விட்டாங்க காரியமங்கலம் இங்கே
ஒரு குண்டாரப்பள்ளி, இது உரப்பம், நான் பாச்சிமல்லியும் போவோங்க.
உரப்பமும் போகிறீங்களா? ஆஹா, சரி சரி. நாம் எல்லா ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே எடுப்போம்.
எல்லாமே எடுப்போம்.
சரி சரிங்கண்ணா. ஸோ சந்தைக்கு வந்தீங்களா உங்களுக்கு வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து காரியமங்கலம் போனாலே வந்து கொண்டு வருவார், இங்கே வந்தாலும் இருக்கும். அது வந்து உரப்பம் எல்லா சந்தைக்கும் வருவார், சனமாடு கொண்டு வருவார். எல்லாம் இன்னும் நாலு இருக்குது போல். எல்லாம் இன்னும் பதினஞ்சு இருபது நாள் இருக்கும்.
ஆ இருபது நாள்.
ஆஹா, சரி சரி.
இருக்குங்க பாருங்க, மாடு பெரிய மாடெல்லாம் மேலே இருக்கு. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறோம்.